வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ சாச்சனாவுக்கு காஞ்ச மிளகாய் தர காத்திருக்கும் Anshita, அந்த கோபம் இன்னும் குறையாமலே இருக்காங்க Anshita அப்படிங்கிறது தான். ஸோ இது எதனால நடக்க போகுது அப்படிங்கிறது நேத்திக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாமே உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குறிப்பா சாச்சனா பண்ண அட்டகாசம், ஆமா அட்டகாசமா பண்ண, கொஞ்சம் நஞ்சமா பண்ணாங்க. அவ்வளவு அதாவது தரையில இருக்கிறத எடுத்து வாயில, அன்ஷிதாவோட வாயில பூச பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா கொடுத்தாங்க, அப்புறம் காஞ்ச மிளகா கொடுத்தாங்க. இப்படி பல சம்பவங்களை தரமான சம்பவங்களை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு, அதாவது சூப்பரா விளையாடினாங்க சாச்சனா அப்படின்லாம் புகழ போறாங்க வார இறுதியில. ஏன்னா அவ்வளவு சம்பவங்கள், சாச்சனா இல்லைன்னா டெமான்ஸோட இதே குலைஞ்சு போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ண. கத்தியெல்லாம் வச்சிருந்தாங்களாமா எனக்கு தெரியாது, அவங்க வச்சிருந்தாங்களா இவங்க மஞ்சரி வச்சிருந்தாங்களா? ஸோ எல்லாமே நடந்தது. ஸோ இந்த விஷயங்கள் அப்படியே வைஸ் வருஷா நடக்க போகுது. அதாவது ஏஞ்சல்ஸா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து டெமான்ஸா மாற போறாங்க, டெமான்ஸ் எல்லாமே ஏஞ்சல்ஸா மாற போறாங்க இன்னைக்கு அநேகமா. இல்ல இன்னைக்கு காலையில வரைக்கும் அவங்க அந்த ஏஞ்சல்ஸ் வந்து அப்படியே இருப்பாங்க, மத்தியானம் மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த செய்திகளின் அடிப்படையில தான் நம்ம இதை பேச போறோம். ஸோ Anshita என்ன செய்ய போறாங்க? ஒருவேளை டெமான்ஸா மாறினா, அது டெவிலா மாறினா, டெவிலா Anshita மாறினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதான். அன்ஷிதாவை டிஸ்டர்ப் பண்ணது யாரு? ஒண்ணு மஞ்சரி, இன்னொன்னு சாச்சனா. அதிகபட்சமா இவரும் வந்தார், நம்ம தீபக்கும் வந்தாரு. பட் தீபக்கை விட அதிகபட்சமாக இவங்களை தாக்கியது வந்து மஞ்சரி அண்ட் சாச்சனா தான். ஸோ அது கண்டிப்பா அவங்க மனசுல இருக்கும். ஸோ இந்த ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் பின்னாடி போறேன். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. சாச்சனா என்னும் குட்டி சாத்தான், ஏ நீ ஒரு குட்டி சாத்தான்டி அப்படின்னு சொல்லி Anshita சொன்னாங்க. ஸோ அந்த குட்டி சாத்தான் தான் இன்னைக்கு வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கு. நேற்று நேற்று நடந்த விஷயத்த சொல்றேன். அதாவது கொஞ்சம் நஞ்சம் வேலை பண்ணலைங்க, தன்னால முடிஞ்ச. ஏன்னா நீங்க அந்த எத்தனை ஹார்ட் வாங்குறோமோ அத்தனை ஹார்ட்டுக்கு வந்து உங்களுக்கு அதிகபட்சமா இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் இல்லையா? அதுக்காக படாத பாடுபட்டிருக்காங்க சாச்சனா, மஞ்சரியும் கஷ்டப்பட்டிருக்காங்க, தீபக் கஷ்டப்பட்டிருக்காரு, இவரு முத்து, இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி விளையாடினாங்க. பட் ஒன்று ஒன்றாவே பார்க்கலாமே. ஸோ சாச்சனாவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் அன்ஷிதாவை தான் அதிகமா டார்கெட்டு. மற்றவங்களாம் அப்புறம் வச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுங்க. Anshita கிட்ட வந்து பச்சை மிளகா கொடுக்கறது, அப்புறம் காஞ்ச மிளகா கொடுத்தாங்க. அதாவது நீங்க பச்சை மிளகாய் விட காஞ்ச மிளகாய் எவ்வளவு காரமா இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அவ்வளவு சீக்கிரம் ஆறாது, அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட ஆகலாம் சில நேரம்ல. வாய் வந்து உங்களுக்கு அந்த எரிச்சல் அப்படியே இருக்கும். நீங்க ஒரு நாள் ரெண்டு நாள் கூட இருக்கும், அந்த அந்த அளவுக்கு காய்ச்சல் இருக்கும். அந்த காஞ்ச மிளகா பச்சை மிளகானா கூட நீங்க தண்ணி குடிச்சு சர்க்கரை போட்டு ஏதோ பாலு கீழே ஏதோ குடிச்சா கொஞ்சம் குறையும். அதை கூட அலோவ் பண்ணலங்க அந்த பொண்ணு. ஆஹ் யாரு இவங்க தண்ணி கொடுத்தாங்க, யாரு சௌந்தர்யா கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஜாக்குலின் வந்து சக்கரை எடுத்துட்டு வந்தாங்க. அதெல்லாம் கொடுக்கூடாது கொடுக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது பண்ணாங்க. பட் அதே போலதான் வந்து ஜெஃப்ரியையும் அவங்க பாதுகாத்தாங்க. அதாவது மிளகா கொடுக்கும்போது ரெண்டு பேரும் பக்கத்துல இல்லை, பட் அவங்க கத்த ஆரம்பிச்ச உடனே ஓடி வந்து தண்ணி கொடுத்தாங்க, சக்கரை கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. உடனே அன்ஷிதாவுக்கு வந்து பச்சை மிளகா கொடுக்கும்போது இவங்க ஏன் கேட்கல அப்படின்னு ஒரு ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறது. அந்த அந்த புரிதலே இல்லாம தான் பேசுவாங்க எல்லாருமே. இப்படி பல சம்பவங்களை சாச்சனா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த முட்டை ஏதோ கீழே ஒழுகி இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதை வந்து இப்படி தரையில இருந்து இப்படி வழிச்சு வாயில இப்படி பூச பார்த்தாங்க. அதுக்குதான் அவங்க பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. சாச்சனா நீ சாப்பிடு, சாச்சனா நீ சாப்பிடு, நீ சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி அவங்கள அடிச்சு துவம்சம் பண்ணாங்க. ஸோ அந்த கோபம் எல்லாமே அப்படியே இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட ஆகல. நீங்க போன வருஷம் போ போன வாரம் பொம்மை டாஸ்க், அதுக்கு முன்னாடி வாரம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்கும், நிறைய ஞாபகம் இருக்காது. ஏதோ ஒரு வன்மத்துல அன்ஷிதாவை தாக்கி பண்ற நம்ம அவங்க பேர் என்னப்பா, சாச்சனாவுக்கு வந்து ஒரு பெரிய புரிதல் இல்லாம வந்து விளையாடிட்டாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ அந்த இது வந்து இன்னைக்கு கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது தான். சாச்சனாவுக்கு காஞ்ச மிளகா கண்டிப்பா இருக்கு. Anshita வந்து கோபத்துல பச்சை மிளகாய் வாரி அள்ளி வாயில போட போறாங்க, காஞ்ச மிளகாய் அள்ளி வாயில போட போறாங்க. அந்த பொண்ணு எப்படி துடிக்க போகுது? அதுவும் ஒரு அந்த பொண்ணு சொல்லுது, அவங்க காஞ்ச மிளகாலாம் சாப்பிடுவாங்கக்கா அப்படின்னு யாரும் கேட்டா, மஞ்சரியா யாரும் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாரு கேட்டா இவங்க ஜாக்குலின். ஆமா, அவங்க பச்சை மிளகா பச்சை மிளகா காஞ்ச மிளகா ஈஸியா டெய்லி சாப்பிடுறாங்க அவங்க. என்ன மாதிரி சொல்ற? பச்சை ஏதாவது நீங்க ஒரு சைட் டிஷ்ஷா வந்து சின்னதா கொஞ்சம் கட் பண்ணி சாப்பிடுறதுங்கிறது வேற. நீ ஒரு மிளகாய் முழுசா ரெண்டு மூணு மூணு மிளகாய் கொடுத்த பச்சை மிளகாய் மூணு காஞ்ச மிளகாய் ஒன்னோ ரெண்டோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி கொடுத்தா எப்படிமா அது என்னம்மா அது அநியாயமா இருக்கு. வெறும் வாயில சாப்பிடுறதுங்கிறது கஷ்டம். எதோடையாவது நீங்க ரைஸோட சேர்த்து சாப்பிடுறீங்க, இல்ல வேற ஏதாவது சைட் டிஷ்ஷா எடுத்துக்கிறீங்கன்னா அது ஓகே. நம்ம காஞ்ச மிளகா மிளகாயில வந்து சட்னி மாதிரி கூட பண்ணுவாங்க. அந்த காஞ்ச மிளகா அந்த துவையல் மாதிரி பண்ணுவாங்க. அது அது வந்து வேற விஷயம். பட் நீங்க பண்றதெல்லாம் ஒரே அட்டகாசமா இருக்கு. ஸோ இப்படி பண்ணிட்டு இவங்க வந்து நாளைக்கு ஏஞ்சலா மாற போறாங்க. யாரு? சாச்சனா. அந்த ஒன்பது பேரும் ஏஞ்சலா மாறுவாங்க. இவங்க அப்படியே டெவில்ஸா மாறுவாங்க. டெவில்ஸா மாறினா தெறிக்க விட போறாங்க Anshita. ஏன்னா அவ்வளவு அவ்வளவு கோபம் அவங்களுக்குள்ள இருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் வச்சு செய்ய போறாங்க அப்படிங்கிறதான். அதே போல அந்த பொண்ணு என்ன பண்ணா, இவனோட சத்யாவோட ஷூவை எடுத்துட்டு வந்து ஏதோ பண்ணாங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து ட்ரெஸ்ஸை இவன் தான் கீச்சிட்டான். யாரு? ராணுவ கீச்சிட்டான். ராணுவ போய் மன்னிப்பு வேற கேட்டான் அவங்க இவர்கிட்ட போய். சத்யா டேய் அதெல்லாம் விட்றா விட்றா பாத்துக்கலாம்டா விட்றா, இல்ல இல்ல நீ ரொம்ப விலை கொடுத்து வாங்கியிருப்பான், ஆனா வெளில வந்து வேணா வாங்கி தட்டுமா அப்படி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம்டா போடா போடா அப்படின்ட்டாரு அவரு. ஸோ இந்த மாதிரி எல்லாரையுமே வந்து ஒரு பர்சனலா போய் அவங்களோட பொருளெல்லாம் எடுத்து சேதப்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணாங்க. அந்த மஞ்சரி இருக்காங்கல்ல, மஞ்சரி அந்த பவித்ரா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாங்க. நம்ம அதையும் தனியா ஒரு தலைப்புல பேசுவோம், ஏன்னா அதுவுமே நடக்க நடக்கும் அப்படிங்கிறதுதான். ஸோ இந்த வெஞ்சன்ஸ் ரிவெஞ்ச் ரிவெஞ்ச் எடுக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து அந்த வெஞ்சன்ஸோட இது கண்டிப்பா இருக்குங்க. ஒரு அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை அப்படின்னாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது இருக்கும். அதுவே வந்து நமக்கு பெரிய கண்டென்ட்டா இருக்கும். நேத்து நடந்ததெல்லாம் சம்பவம் கிடையாது, இன்னைக்கு நடக்க போறதுதான் சம்பவம் அப்படிங்கிறது தான். நேத்து ஆறு போட்டாங்க ப்ரோமோ, இன்னைக்கு எத்தனை எட்டு போட போறீங்களா அப்படின்னு தான் கேட்கணும். நிஜமாவே சொல்றேன், எட்டு ப்ரோமோ போடணும், போட்டாதான் வேலைக்கு ஆகும். ஏன்னா அவ்வளவு சம்பவங்கள் இருக்கு, ஒவ்வொருத்தரும் பண்ணுவாங்க. அதே போல சௌந்தர்யாவும் ஜாக்லினையும் விஷாலு இவங்கெல்லாம் அதை டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே விஷாலுக்கு வந்து சௌந்தர்யாவும் பிடிக்காது, இவங்க ஜாக்லினையும் பிடிக்காது. ஸோ அவரு ஒரு பக்கம் வந்து பண்ணுவாரு. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு சாச்சனாவுடைய வீக் இந்த வாரம் முடிஞ்சிருமோ அப்படின்னு ஒரு இது இருக்கு. ஏன்னா சாச்சனா மறுபடியும் கீழே இருக்காங்க அஃபிஷியல் ஓட்டிங், அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல. அதுக்கு மேல ஆனந்தி இருக்காங்க, அதுக்கு மேல தர்ஷிகா இருக்காங்க, அதுக்கு மேல ரயன் இருக்காரு. எனக்கு தெரியும் இந்த நாலு பேர்ல யாரோ ரெண்டு பேர் வெளில போறதுதான் வாய்ப்பு இருக்கு. ரயன், தர்ஷிகா, Anshita, சாச்சனா. ஸோ இந்த நாலு பேர்ல தான் யாராவது போவாங்கன்னு நினைக்கிறேன். அநேகமா சாச்சனா ஆனந்தியா இருக்கலாம், இல்ல சாச்சனா தர்ஷிகாவா இருக்கலாம், இல்ல சாச்சனா ரயனா இருக்கலாம், இல்ல ஆனந்தி ரயன், ஆனந்தி தர்ஷிகாவா கூட இருக்கலாம். தர்ஷிகாவை அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். I think so. ரயனை கூட அனுப்ப மாட்டாங்க. ஆனந்தி சாச்சனா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி தான் போகும். ஏன்னா இந்த தடவை ரொம்ப வீக்கா இருக்கு. சத்யா அந்த லெவல்ல அந்த இதுக்கு வருவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அஃபிஷியல் ஓட்டிங் அவர் குறைவா இருக்கு, அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல அதிகமா இருக்கு. எப்படி வேணாலும் மாறலாம்ல, எப்படி வேணாலும் மாறலாம். பார்ப்போம் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போமே. பட் எனக்கு தெரிஞ்சு இதுல ஏதோ சம்பவங்கள் இருக்கு அப்படிங்கிறது மட்டும் நிச்சயம். ஸோ அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஓட்டிங்ல எப்படி வேணா இருக்கட்டும், பட் இந்த முறை சாச்சனாவுடைய அழுகை மிகப்பெரிய அளவில் வரப்போது. அப்பா வந்துடுவாரு, அண்ணா வந்துடுவாரு. அண்ணா முத்துக்குமார் நாளைக்கு பொங்குவாரு பாருங்க. அன்ஷிதாவுக்கு மிளகா கொடுக்கும்போது அவர் எங்க இருந்தாருன்னே தெரியாது, அதெல்லாம் கண்டுக்க மாட்டாரு. நாளைக்கு அண்ணா வந்து நிப்பாரு. சாச்சனா கொண்டுனா அண்ணா வந்து நிப்பாரு. எப்படி நீங்க பச்சை மிளகா கொடுக்கலாம், அது எப்படி நீங்க காஞ்ச மிளகா கொடுக்கலாம் ஆஹ் சாச்சனாவுக்கு அப்படின்னு வந்து நிப்பாரு. ஆனால் இதையே வந்து அவரு மத்தவங்களுக்கு கேட்பாரான்னா கேட்க மாட்டாரு. ஜாக்குலின் இவங்கெல்லாம் கேட்டாங்க இல்லையா, அது எப்படி பா காஞ்ச மிளகாலாம் கொடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு. அவங்க சாப்பிடுவாங்கக்கா, அவங்க சாப்பிடு அவங்க அடிக்கடி பச்சை மிளகா சாப்பிடுவாங்க, காஞ்ச மிளகா சாப்பிடுவாங்க. இந்த இந்த பொண்ணு, ஏமா நீ நிஜமாவே வந்து அது மனசாட்சியே இல்லாம நீ பேசுறே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாபிக்ஸ் இருந்தது. ஸோ இதோட புரிதலே இல்லாம இவங்க பேசுறாங்களே சாச்சனா அப்படிங்கிறதான். அதாவது ஒரு வில்லியை விட கொடூரமான வில்லியா இருக்கிறாங்க சாச்சனா, அதுக்காக வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப யாரதான்ப்பா தூக்க போறீங்க? எனக்கு தெரிஞ்சு ரயனையும் சத்யாவை தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா ரஞ்சித்தையும் சத்யாவை தூக்கிடுவாங்க. டபுள் எக்ஷனா அப்படி கூட தூக்கலாம், சொல்ல முடியாது. பிக் பாஸ் டீம் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம் சார். எனக்கு தெரிஞ்சு ரஞ்சித்தை வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரை வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி தூக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சத்யாவும் ஃப்ரீ ஸ்டார்ஸ் வரைக்கும் இருப்பாருன்னு சந்தேகம் இருக்கு.
ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இல்லைன்னா சாச்சனா அல்லது ஆனந்தியை தான் தூக்கி ஆகணும். ஏன்னா ஓட்டிங்ல அவங்க தான் குறைவா இருக்காங்க அன்அஃபிஷியல்ல. பட் அன்அஃபிஷியல் படி எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கு ரெண்டு வாரமா. நான் ஃபேட்மேனே ஆறாவது இடத்துல தான் அவர் அவர் தூக்கி அமுச்சு விட்டாங்கல்ல, அன்அஃபிஷியல் அப்படி தானே இருக்குது. அப்புறம் கடைசியா மாத்தி வச்சிருந்தாங்க. ஸோ எப்படி வேணா நடக்கலாம் அது. ஸோ பார்க்கலாம். சாச்சனாவுக்கு காஞ்ச மிளகாயா என்ன பண்ண போறாங்க Anshita? ஏன்னா Anshita தான் டார்கெட் பண்ணுவாங்க சாச்சனாவை, மற்றவங்களாம் யாரும் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. வேற யார் சாச்சனா வந்து பவித்ரா கிட்ட கொஞ்சம் கொஞ்ச நேரம் இழுத்துட்டு இருந்தாங்க, சத்யா கிட்ட இழுத்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே சாச்சனாவுக்கு சாச்சனாவை டார்கெட் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பதிவிடுங்க. நிச்சயமா நம்ம இன்னும் நிறைய விஷயங்களை பேசுவோம். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி.